வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சுட்டு என் தங்கச்சி இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்கள போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கேன். அவங்கள மட்டும் பார்க்க போகிறது கிடையாது. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் டாக்டரை பார்க்கணும், டாக்டரும் பார்க்கணும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் முக்கியமான வேலை. முக்கியமான வேலைன்னா கொஞ்சம் ஜுவல்ஸ் வந்து அடமானம் வைக்கணும். எதனால் அடமானம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறையா செலவுகள் வந்து விட்டது. என்ன செலவுனா, இந்த இப்போ தான் பாப்பா ஃபங்க்ஷன் முடிஞ்சது இல்லைங்களா? ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே ஏகப்பட்ட பயங்கர செலவாகி போச்சு. அதனால் கையில் இருக்கிற பைசாலாம் காலி. அதனால் சரி இப்போ ஜுவல்ஸ் வச்சு தான் பாப்பாவோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். அப்புறம் 2 ஃபங்க்ஷன் வேறு வந்திருக்கு. பத்தாதுக்கு ஹாஸ்பிட்டல், அதுக்கப்புறம் ஊருக்கு போகிற செலவு, இப்படிலாம் நிறையா வந்து இருக்கிறதுனால சரி கொஞ்சம் ஜுவல்ஸை போயிட்டு அடமானம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்புறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லை, மார்க்கெட்டுமே போகலான் இருக்கேன். இன்றைக்கி 4 in 1 வேலை இன்றைக்கி பார்க்க போகிறேன். அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன், காலையிலே கிளம்பிட்டேன். கிளம்புனதும் பார்த்திங்கனாக்கா என் தங்கச்சி கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. இது வரைக்குமே அவளுக்கு எதுவுமே நான் செய்யலை. எதனால் செய்யலைனாக்கா அதுக்கு நிறையா ரீசன் இருக்குது. அவளுக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி ஒரு கொஞ்சம் அறிவான பொண்ணுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் ஒரு மென்டல்லாம் கிடையாது. அது எப்படி சொல்கிற, வெகுளித்தனமாக, அது சொல்ல தெரியல எனக்கு. சூதுவாது இல்லாமல் வெகுளித்தனமாக இருப்பாங்க. அது எப்படின்னாக்கா அவள் பாட்டுக்கு அவள் உண்டு அவள் வேலை உண்டு அப்படின்னு ஒரு மெத்தடில் இருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து அவங்க பிள்ளைங்களும் சரி ஹஸ்பண்டும் சரி அவங்களுமே கொஞ்சம் குடைச்சல் கொடுக்கறதுனால அவளால் வந்து ஹேண்டில் பண்ண முடில. சரி அவளுக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்தது. ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸு எல்லாமே இருந்தது. எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி கொஞ்சம் கொடுத்துட்டு அவளுக்காக ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட முடியாத ஒரு சூழல். அது பர்சனலாக பெரிய ஒரு விஷயம். அதனால் அதை வீடியோவில் சொல்ல விரும்பலை. எதனாலன்னு கேட்டாக்கா அது வேண்டாம். சரி இன்றைக்கி போயிட்டு நம்ம போய் பார்த்துட்டு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கொஞ்சம் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம வீட்டில் நானுமே இன்னும் ஒரு 2 நாளில் ஊருக்கு போக போகிறேன். அதனால் எல்லாமே எடுத்து கொடுக்குறதெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் காசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு எண்ணத்தில் போகிறேன் நான். அந்த பொண்ணுங்களுமே பார்த்திங்கன்னா நான் ஒரு ஹாஸ்டலில் இருந்ததுங்க. 2 பொண்ணு, 3 பொண்ணுங்க. 3 பொண்ணுங்களில் வந்து அவங்க மூத்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து வீட்டில் வந்து இருக்குது. அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபுல்லாக பொறுப்பே இல்லை, ஃபுல்லாக தண்ணி அடிப்பான். நிறையா வீட்டுக்கு வந்து 10 பைசா கூட கொடுக்க மாட்டான். அவனோட சாப்பாட்டுக்கு 100 ரூபா கொடுப்பான். 3 நேரம் சாப்பிட்ணும், 2 நேரம் காஃபி குடிக்கணும். அவன் பாட்டுக்கு போயிடுவான். இந்த பொண்ணு வேலைக்கு போய் தான் வந்து 2-3 பிள்ளைங்களையுமே வந்து வளர்த்திட்டு இருந்தது. அது ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்து அது ஒரு கொஞ்சம் பிரச்சனையில் வாலா வெட்டியாக வந்து இருக்குது. மீதி 2 பிள்ளைங்களையும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு 2 இயர்ஸ் வச்சுருந்தேன். 2.5 இயர்ஸ் வச்சுருந்தேன். ஆனால் அந்த பொண்ணுங்களோட குழந்தைங்க குழந்தைங்க எல்லாமே அப்படி தான் பண்ணும். இருந்தாலும் என்னோடய குழந்த வந்து அதை பார்த்து கற்றுக்கக்கூடாதுன்னு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் கொண்டு வந்து விட வேண்டிய சூழல் வந்துருச்சு. எதனாலனா ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. ரொம்ப சேட்டைன்னா எப்படின்னா நிறைய சொல்லலாம். அதில் 1 2 நான் சொல்கிறேன் பாருங்கள். மாடு ஏற்கனவே வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, 7 லிட்ரு பால் கறக்கும். 7 லிட்ரு பால் கறந்து காலையில் வந்து இந்த பொண்ணுங்களை தான் ஊற்றி காய வைக்க சொல்லுவேன். இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு 2 லிட்ரு மட்டும் அடுப்பில் வச்சுட்டு மீதி 5 லிட்ரு பால் எடுத்துகிட்டு போய் சாக்கடையில் ஊற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 கூடை மாம்பழம் கொண்டு வந்து கொடுப்பாங்க தோப்புலேருந்து. அப்புறம் நைட்டு 10 மணிக்கு நாங்களாம் தூங்குனதுக்கப்புறம் இவளுக மட்டும் 2 பேரும் எந்திரிச்சு வந்து கடிச்சு கடிச்சு தூக்கி எந்த பழம் காயாக கடிப்பாங்க. அது வந்து கொஞ்சம் புளிக்குதுன்னா தூக்கி போட்டுருவா, டேஸ்ட் இல்லைன்னா தூக்கி போட்டுருவா. காலையில் பார்த்தா 2 கூடை மாம்பழத்தில் இதில் 2 இதில் 2 தான் இருக்கும். மீதி வெளியில் பார்த்தா வாசல் ஃபுல்லாக மாம்பழமாக இருக்கும். கேட்டால் எனக்கு தெரியாது, அவ பண்ணா இவ பண்ணான்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. ஓகே, இப்போ நகை கடைக்கு வந்துட்டேன். நகை கடைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பெரிய ஜுவல்ஸு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாப்பாவோட செயின், எங்கள் வீட்டுக்காரோட செயின், மோதிரம், அவரோட மோதிரம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து மொத்த நகையுமே இதுதான் எங்ககிட்ட, வேறு எந்த நகையும் கிடையாது. 2-3 மோதிரம், 2 மோதிரம் மட்டும் என் கையில் போட்டிருக்கிறது மட்டும்தான் இருக்குது. பாப்பா கையில் போட்டிருக்கிறது ஒன்று இருக்குது. மீதி 4 மோதிரத்தை கொண்டு வந்து வச்சுட்டேன். இது எல்லாமே ஃபங்க்ஷனில் 1 கிராம் 1.5 கிராம்னு இந்த ஃபங்க்ஷனில் வந்த மோதிரங்கள். எனக்கு எப்போவுமே ஒரு ராசி, என்ன ராசின்னா நகைன்னு வாங்கினேன்னா ஒன்று விற்க வேண்டிய சூழல் வந்துடும், இல்லைன்னா அடமானம் வைக்க வேண்டிய சூழல் வந்துடும். நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இந்த நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த நகையெல்லாம் நான் திருப்புனேன்னு சொல்லிட்டு பேங்க்கில் திருப்புற வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடகு வைக்க வேண்டியதாகி போச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வச்சு எனக்கு பத்தலை சொல்லிட்டு திரும்ப இருக்கிற அந்த கையில் இருக்கிற மோதிரத்தையும் கொண்டு போய் வச்சுட்டேன். வச்சுட்டு சரி தங்கச்சிக்கு கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு கொஞ்சம் பருப்பு, காப்பித்தூள், அப்புறம் புளி கிளி எல்லாமே வாங்குவோன்னு சொல்லிட்டு காய் வாங்கிட்டு வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கி கொண்டு போய் கொடுப்போன்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக தான் வந்து வாங்கினேன். வாங்கினதும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ரைட் ஹேண்ட் சைடு கை இப்போ வந்து கீழே விழுந்துட்டேன். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்ததுனால தூக்கவே முடியல. ஆனாலுமே சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேக்குமே தூக்க முடியாமல் இந்த கையில் ஒன்று இந்த கையில் ஒன்றுன்னு தூக்குனேன். ரொம்ப பெயின் அதிகமாகி போச்சு. அப்புறம் அங்கே உள்ள ஒரு ஆள்கிட்ட கொடுத்து, இப்போ மெயின் ரோடு வரைக்கும் கொஞ்சம் கொண்டுட்டு வாங்க, உங்களுக்கு வந்து 50 ரூபாய் தரேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு ஆள் வந்து அங்கே வேலை செய்கிறவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அப்புறம் தான் வந்து சரி கொஞ்சம் ஹாப்பியாகி போச்சு. சரி மளிகை ஜாமாக்கு காய்கறி மார்க்கெட் தான் இது. இந்த பக்கம் போனாக்கா பூ மார்க்கெட் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் உள்ளே போனால் காய்கறி வரும். அதுக்கப்புறம் அதுலேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் தான் வந்து இந்த மல்லிகை ஜாமான்லாம் இருக்கும். அரிசி, பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கும். அதனால் அதுவுமே கொஞ்சம் வாங்குவோன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன்.
இங்கே ஹோல்சேல் ரேட்டு சொல்லிவிட்டு இங்கே மார்க்கெட்டில் வந்தாக்க எல்லா இடத்துலையும் அதே ரேட்டு தான். என்ன மிஞ்சி போனாக்கா ஒரு 2 ரூபா 3 ரூபா அவ்வளோதான் வித்தியாசமாக இருக்குது. பெருசாலாம் வித்தியாசம் கிடையாது. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பெல்லாம் 145 ரூபா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா 170 ரூபா. கடையில் விற்கிறது வெளியில் சூப்பர் மார்க்கெட்டில் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் போல் இருக்குது. இது ஹோல்சேல் மார்க்கெட்டுனாக்கா ஒரு வேளை நிறையா வாங்கினா கொடுப்பாங்களோ என்னமோ. இந்த 1 கிலோ அரை கிலோ வாங்கினாக்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு தேவையானது மட்டும்தான் அரை கிலோ 1 கிலோன்னு வாங்கியிருக்கேன். இதை கொண்டு போய் கொடுத்துட்டு அப்புறம் அடுத்த மாதமும் மாதம் மாதம் நம்ம இருக்கிற வரைக்கும் இங்கே மிஞ்சி போனால் திருச்சியில் ஒரு வருஷம் இருப்போம், நம்மளால் முடிஞ்சதை செய்யலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இங்கே ஒரு விடிவெள்ளி மூளை வளர்ச்சி இல்லாத ஹாஸ்டல் இருக்குது. ஹாஸ்டல் அதுக்கப்புறம் வந்து கண்ணு தெரியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குமே ஒரு ஹாஸ்டல் இருக்குது. அந்த ஹாஸ்டலுக்குமே போயிட்டு எனக்கு செய்யணும்னு ஒரு ஆசை. முன்னாடியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். சிவானந்தா குருகுலம், அதுக்கப்புறம் வந்து செங்கல்பட்டில் ஒரு ஹாஸ்டல், அப்புறம் காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஹாஸ்டல், அதுக்கப்புறம் வந்து அது என்ன ஊர், இந்த மாதிரி நாங்கள் எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அங்கெல்லாம் வந்து என்ன இந்த மாதிரி ஹாஸ்டல் இருந்ததுன்னா பாப்பாவோட பர்த்டேவாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதோ நாங்கள் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்போது செய்யணும்னு தோணுனாவே நாங்கள் போயிட்டு செய்வோம். இந்த ஒரு 3 வருஷமாக எங்களுக்கு செய்யக்கூடிய சூழல் இல்லாமல் இருக்குது. நிறையா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டுருக்கறனால சரி அப்படி பண்ணணுன்ட்டு ஒரு ஆசை. அப்புறம் பார்த்தாக்கா இப்போ எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸையுமே இறக்கி கொடுத்துட்ருந்தேன். வந்துட்டா, இதுதான் என் தங்கச்சி. அக்கா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால், ஆனால் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவான்னு நினச்சேன், கூப்பிடவே இல்லை. அந்த பிள்ளைங்களுமே பார்த்திங்கனாக்கா ஏதோ எதிரியை பார்க்குற மாதிரி யார்கிட்டயோ எதிரிக்கிட்ட போயிட்டு நம்ம கையேந்தணுமா அப்படிங்கிற மாதிரி அந்த பிள்ளைங்க வந்து முறைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி வெறப்பாக அவங்க அம்மாவை திட்டிக்கிட்டு இருந்தது. எனக்கு ரொம்பவே அது சங்கட்டமாகி போச்சு. சரி இது என்ன இப்படி அப்படி சொல்லிட்டு சரி வாங்கின காய்கறியுமே அரிசி அந்த என்னென்ன தேங்காய் கீங்காய் எல்லாத்தையும் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். மனசு சங்கட்டமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊதாரி ஆளுமே அந்த நின்றுக்கிட்டு தான் இருந்தான். கையில் காசாக கொடுத்தேன்னா கண்டிப்பாக 2-3 நாளில் பிடுங்கிட்டு போயிடுவான். அதுக்கு இன்னொரு வாட்டி இன்னொரு 10 நாள் கழிச்சிட்டு கொஞ்சம் திங்ஸு மீதி இருக்கிற அவளையே கூட்டிகிட்டு போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுத்து விடலான்ட்டு இருக்கேன். முன்னாடி நினப்பேன் பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் பெருசாச்சுன்னா கல்யாணம் பண்ணுற வயசு வரும்போது செய்யலான்னு நினப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சூழல் இல்லை. அதுக்கப்புறம் இவளுமே கொஞ்சம் வயசாகி போச்சு. பிள்ளைங்களுமே பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து விவரம் பத்தலை, புருஷனுமே சரி கிடையாது. சரி ஓகே, நம்மளால் முடிஞ்சது நம்ம பண்ணுவோன்ட்டு மனசில் நினச்சிட்டு இருக்கிறேன். இந்த பிள்ளைங்களுமே பார்த்திங்கன்னா 3 வருஷம் என்கிட்ட தான் இருந்தாங்க. நல்ல மாதிரி தான் பார்த்துருந்தேன். நல்லா துணிமணி, நல்ல சாப்பாடு, நல்லா வந்து ஒரு படிப்பு, டியூஷன் 4000 ரூபாய் 5000 ரூபாய் ஃபீஸ் கட்டி தான் வந்து படிக்க வச்சேன். கராத்தே கிளாஸ் அனுப்புனேன். எல்லாமே தான் நான் பார்த்துக்கிட்டேன். ஆனாலுமே சில விஷயங்கள்னால சில குணங்களை மாற்ற முடியல. ஒரு கட்டாயத்தில் என் குழந்த வந்து அதை பழகிடக்கூடாதுங்கிறதுனால இத்தனைக்கும் நான் கூட வந்து போக சொல்லலை. அதுங்க பண்ணும்போது தப்பை வந்து கண்டிப்பாக அடித்து தான் நான் திருத்துவேன். நான் அதை வந்து பொய் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவ்வளவு ஒரு சேட்டை பண்ணுங்க. ஒரு பாத்திரம் விளக்க சொன்னாக்கா காம்பவுண்ட் செவுரு தாண்டி வீசி போடுவாங்க. ஒரு ஸ்கூலுக்கு கிளம்பும்போது எங்கேயாவது பஸ்ஸு, அதாவது அவங்களுக்கு தெரியாது, 500 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு மீதி காசு கூட வாங்காமல் வருவாங்க. அந்த அளவு விவரம் தெரியாமல் ரொம்பவே சேட்டை பண்ணனால வேறு வழி இல்லாமல் தான் சரி ஊருக்கு அனுப்ப வேண்டிய சூழலாகி போச்சு. அது மட்டும் கிடையாது, நான் சொன்னதில் 100ல் 1% தான். 1%னா அப்போ 99% அவ்வளோ சேட்டை பண்ணுவாங்க. அதெல்லாம் சொன்னேன்னா அதுவே வந்து ஒரு வருஷம் நான் சொல்லிகிட்டு இருக்கணும். அவ்வளோ சேட்டை பண்ணுவாங்க. தினம் தினம் காலையில் எந்திரிச்சு ஏதாவது ஒன்று பண்ணி 2 பேரில் ஒருத்தி கண்டிப்பாக அடி வாங்குவாள். அந்தளவு நம்ம குழந்தைங்க அடிக்கக்கூடாது, அன்பாக பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு நான் எவ்வளவோ புத்திமதி சொல்லிட்டேன். உங்கள் அப்பா சரி கிடையாது, உங்கள் அம்மாவுக்கு அவ்வளவா அறிவு கிடையாது, நீங்கள் 2 பேருமே வந்து உங்கள் அப்பாவும் சரி உங்கள் அம்மாவும் சரி வேஸ்ட்டு தான். ஆனால் நீங்கள் நல்லா படிக்கணும், நீங்கள் நல்லா படித்து ஒரு நல்ல வேலையில் போய் கை நிறைய சம்பளம் வாங்கி நீங்கள் உங்களோட லைஃப்பை நல்லா ஒரு ரிச்சாக வாழுங்கன்னு அவ்வளவு தூரம் வந்து மெனக்கட்டு நான் உட்கார வச்சு 2-3 மணி நேரம் தினமுமே அட்வைஸ் பண்ணால் கூட அவங்களுக்கு அது வந்து அந்த வயசா என்னன்னு தெரியாது. ஏன்னா அந்த வயசை வந்து கடந்து தான் வருவோம். அப்போ நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு எரிச்சல் தான் வந்தது. என்னால் முடியல. அதுக்கப்புறம் சரி ஓகே, இதுக்கு மேலே வந்து என்னோட பாப்பா அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிக்கிறா. இவங்க பண்ணுற சேட்டையை அவளுமே பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அடிக்ட் ஆகிற மாதிரி இருந்தது. அதனால தான் சரி ஓகே அப்படின்னு அனுப்பி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டரை பார்க்க முடியல. எதனாலன்னு கேட்டால் 3 மணிக்கு டாக்டர் வந்து போயிட்டாங்க டியூட்டி முடிச்சுட்டு. நாங்கள் வந்து வந்ததே பார்த்திங்கன்னா 3:30 மணிக்கு வந்ததுனால பார்க்க முடியல. அதனால தான் சரி நேற்று போயிட்டு ஜுவல்ஸ் வச்சுட்டு அவளை தங்கச்சிக்கு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி தான் போயிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு என்னன்னு முடிவு பண்ணணும். எதனாலன்ட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, தைராய்டு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ப்ரெஷருமே அதிகமாக இருக்குது. அடிக்கடி எனக்கு அந்த கோபம் வர்றப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மயக்கமாக வரும். அப்புறம் வந்து இது மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் எல்லாமே இப்போ நேற்று நான் வந்து அடமானம் வச்சேன் இல்லையா நகை, என்னோடய நகையை அடமானம் வச்சு ஒரு 2 லட்ச ரூபாய் எடுத்துட்டேன். இதில் ஃபீஸ் கட்டணும், அதுக்கப்புறம் 2-3 ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும், அதுக்கப்புறம் இங்கேருந்து ஊருக்கு போய் ஒரு எனக்கு வீட்டு செலவுக்கு, ஏன்னா மளிகை ஜாமான்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன் இல்லைங்களா, அங்கே காலி பண்ண போகிறேன் திருச்சியன்னு சொல்லிட்டு. இப்போ நான் என்ன பண்ணேன், திரும்ப அங்கே போயிட்டு மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்கணும். அப்புறம் இபி பில்லு அது இதுன்ட்டு எனக்கு வந்து நிறைய கமிட்மெண்ட்டு இந்த மாதம் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா எல்ஐசி கட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டு. நிறைய பேர் நினப்பாங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸரு இவர் போய் என்னத்துக்கு நகைலாம் அடமானம் வைக்கிறாங்க சொல்லிட்டு மாதிரி ஒரு டிரைவர் கூட எங்கள் கூட வந்த டிரைவர் கூட சொல்கிறாங்க. நிறைய பேர் அப்படி தான் நினைக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸர்னால் நிறைய காசு வச்சுருப்பாங்க, நல்லா வந்து ஒரு இதாக இருப்பாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு நல்ல சேல்ரி தான் வருது. மாதம் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சத்துக்கு மேலே தான் சேல்ரி வந்தாலும் கூட அதுக்கும் மேலே வந்து செலவுகள் அதிகமாக இருக்கும். ஒரு சீட்டு பணம் கட்டுறதா இருக்கட்டும், இல்லைனாக்கா ஒரு மெடிக்கல், அப்புறம் ஒரு நல்லது கெட்ட ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், இல்லை ஒரு ட்ராவல் பண்ணுறோம். நம்ம வந்து இப்போ திருச்சியிலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து திருச்சி அப்படின்னு ட்ராவல் பண்ணுறோம். அதுவும் மீறி ஸ்கூல் ஃபீஸு, டியூஷன் ஃபீஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிற ஆட்டோ ஃபீஸு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு மளிகை பொருள் வாங்குறதா இருக்கட்டும், இபி பில் கட்டுறதா இருக்கட்டும், நமக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஒரு பொருளாக இருக்கட்டும், அதுக்குன்னு தனி அமௌண்ட்டு, இப்படின்னு ஏகப்பட்ட செலவு. ஓகே, பாய் நண்பர்களே.